கந்த சஷ்டி கவசத்தை அருளியவர் ஸ்ரீ தேவராய சுவாமிகள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கந்த சஷ்டி கவசம் எப்படி பிறந்தது என்ற கதையை சமீபத்தில் நான் படித்தேன். ஸ்ரீ தேவராய சுவாமிகள் அவர்களுக்கு ஒரு சமயம் தீராத வயிற்று வலி. எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அந்த வயிற்று வலி குறைந்தபாடு இல்லை. அதனால் வாழ்க்கையே வெறுத்து போய் திருச்செந்தூர் கடலில் சென்று தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று திருச்செந்தூர் கடலை நோக்கி செல்கிறார். அன்றைக்கு அங்கே கந்த சஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. தீவிர முருக பக்தரான தேவராய சுவாமிகள் சஷ்டி விரத நாட்களில் விரதமிருந்து மனம் குளிர முருகனை வழிபட்டு விட்டு சூரசம்ஹாரம் முடிந்த பின் தன்னுடைய உயிரை விடலாம் என்று முடிவெடுக்கிறார். சஷ்டி விரத நாட்களான 6 நாட்களும் தினத்திற்கு ஒன்றாக ஆறுபடை வீடுகளுக்கு தனித்தனியாக கவசங்களை பாடுவது என்று முடிவெடுக்கிறார். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டிற்குரிய கவசத்தை அவர் பாடத் தொடங்குகிறார். அவர் அப்படி ஒவ்வொரு நாளும் பாடத் தொடங்கும் பொழுது அவருடைய வயிற்று வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகிறது. சஷ்டி நாளான 6வது நாள் அவருடைய வயிற்று வலி அறவே நீங்கிவிட்டது. இப்படி பிறந்ததுதான் இந்த கந்த சஷ்டி கவசம். மொத்தமாக 6 கவசங்களை பாடிய தேவராய சுவாமிகள் எல்லா கவசங்களுக்கும் கந்த சஷ்டி கவசம் என்று ஒரே பெயரைத்தான் சூட்டியிருக்கிறார். முதல் நாளில் திருச்செந்தூர் முருகனுக்கு அவர் பாடிய கவசம்தான் சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்கிற கவசம். பொதுவாகவே கவசம் என்றால் பாதுகாப்பது அல்லது காப்பாற்றுவது என்பதுதான் பொருள். அந்த வகையில் தீமையிலிருந்தும் நோயிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவதால் தான் இதற்கு கந்த சஷ்டி கவசம் என்று பெயரிடப்பட்டது என்றும் சொல்லுகிறார்கள். நன்றி, வணக்கம்.